தற்போதைய அண்மை செய்தி. திருப்பூர் லட்சுமி நகரில் சாலையின் நடுவில் திடீரென்று 8 அடி ஆழத்திற்கு பள்ளம் ஏற்பட்டுள்ளதால் மக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் நாம் பார்த்து வருகிறோம். திருப்பூர் லட்சுமி நகரில் சாலையின் நடுவில் திடீரென்று 8 அடி ஆழத்திற்கு பள்ளம் ஏற்பட்டுள்ளதால் மக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். சாலையில் பள்ளம் ஏற்பட்ட நேரத்தில் அந்த வழியாக வாகனங்கள் வராததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் விஜயன். வணக்கம் விஜயன், சாலையில் இந்த திடீர் பள்ளம் எதனால் ஏற்பட்டிருக்கிறது, இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சிக்கந்தர். அதாவது திருப்பூர் மாநகரம் லட்சுமி நகர் பகுதியில பிரதான சாலை பகுதியான அந்த லட்சுமி நகர் இடத்துல மாநகராட்சி சார்பில் போடப்பட்ட அந்த தரமற்ற தார் சாலையின் காரணமாக அந்த சாலையின் நடுவே வந்து ஒரு 8 அடி ஆழத்திற்கு வந்து திடீர்னு பள்ளம் ஏற்பட்டிருக்கு. வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் அந்த இடத்தை கடக்கிறதுக்கு அச்சமடைகிறாங்க. அதாவது அந்த அருகில் இருந்த மக்கள் வந்து அங்க வந்து ஒரு செயற்கை தடுப்பை ஏற்படுத்த பாதுகாப்பையும் ஒரு பரபரப்பு காணப்படுது. அதாவது திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட 30வது வார்டு லட்சுமி நகர் பகுதியில வந்து மாநகராட்சி சார்பில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வந்து பல லட்சம் ரூபாய் செலவுல ஒரு தார் சாலை வந்து புதிதாக போட்டிருக்காங்க. இந்த தார் சாலை வந்து ஒரு தரமற்ற நிலையில இருந்ததுனால இப்ப வந்து அந்த லட்சுமி நகர் பகுதியில நால் ரோடு பகுதியில திடீர்னு வந்து சாலை நடுவே வந்து ஒரு 8 அடி ஆழத்திற்கு வந்து பள்ளம் ஏற்பட்டிருக்கு. இதனால வந்து பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் அந்த இடத்தை கடந்து செல்ல முடியாம வந்து ஒரு அச்சமடைஞ்சிருக்காங்க. இந்த லட்சுமி நகர் நால் ரோடு பகுதியில நாள்தோறும் வந்து ஆயிரக்கணக்கான இருசக்கர வாகனங்களும் அந்த பகுதியில கிட்டத்தட்ட ஒரு 200க்கும் மேற்பட்ட பின்னலாடை ஏற்றுமதி நிறுவனங்களும் உள்நாட்டு ஆடை தயாரிப்பு நிறுவனங்களும் அங்க வந்து செயல்படுது. இந்த நிலையில அந்த நிறுவனங்களுக்கு செல்லக்கூடிய அந்த கனரக வாகனங்களும் வந்து இந்த சாலையின் வழியாக செல்வதால வந்து அதிக போக்குவரத்து நடைபெறக்கூடிய அந்த பகுதியில இப்ப வந்து திடீர்னு பள்ளம் ஏற்பட்ட நேரத்துல ஒரு நல்வாய்ப்பாக அந்த சாலையின் வழியாக அந்த கனரக வாகனங்களும் இருசக்கர வாகனங்களும் எதுவுமே செல்லாதனால ஒரு பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கு. இந்த திடீர் பள்ளத்துல வந்து யாரும் விழுந்துவிடக்கூடாது என்பதற்காக வந்து அருகில் இருப்பவர்கள் வந்து ஒரு தற்போது அந்த செயற்கை தடுப்புகளை அமைத்து பாதுகாப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. மாநகராட்சி நிர்வாகம் வந்து உடனடியா போர்க்கால அடிப்படையில் இந்த திடீர் பள்ளத்தை வந்து சீரமைத்து அந்த பள்ளம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து கான்கிரீட் அமைத்து மேற்புறத்துல வந்து ஒரு தரமான சாலையை வந்து அமைக்கணுங்கிறதா பகுதி மக்களுடைய பிரதான கோரிக்கையா இருக்கு. திருப்பூர் லட்சுமி நகர் பகுதியில சாலை நடுவில் ஒரு திடீர்னு பள்ளம் ஏற்பட்டது அங்கே ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி விஜயன்.